வணக்கம் sir, thank you so much for joining. இன்னொரு முக்கியமான கெஸ்ட் இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறாரு. ஆஹ் ஒரு சமூக ஆர்வலர், எங்களுக்காக வந்திருக்கக்கூடிய திரு சாட்டை துரைமுருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். So please, can we have you on stage?
நியாயமா என்கிட்ட கேக்குறீங்க?
இந்த படத்தை நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஏங்கண்ணே, நம்மள என்ன மதிக்க மாட்டேங்கிறீங்க?
அடுத்ததாக இன்னொரு கெஸ்ட் இணைஞ்சிருக்கிறாரு. இயக்குனர் திரு சுகா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Thank you so much for coming all the way, sir. அடுத்ததாக படத்தினுடைய நாயகி, கதாநாயகி சாயா தேவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த படத்துல எக்கச்சக்கமான கதாபாத்திரங்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல வலம் வந்திருக்கக்கூடிய சேஷ்மிதா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எப்பயுமே இவரு பண்ணக்கூடிய படத்துல கதையின் நாயகனாக மட்டுமே நமக்கு கண்ணுல ஆஹ், தெரியக்கூடிய மரியாதைக்குரிய M S Bhaskar sir, can we please have you on stage? Thank you so much for joining, sir.
ஏங்கண்ணே.
இந்த படத்தினுடைய கதாநாயகன் ஆஹ், ரொம்ப சாமிங்காக எனக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். We like to have our favourite Vimal sir on stage. இதெல்லாம் கடந்து இன்னைக்கு எங்களுக்காக மட்டுமே வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த குழுவே மேடையில இருக்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு அழகான புகைப்படத்தோட இந்த ஆடியோ லான்ச் மற்றும் பிரஸ் மீட்டை தொடங்கணும்னு ஆசைப்படுறோம். இது உங்களுக்கான தருணம். So can you please click photographs of the team?
Company sir, body level company sir.
ஒட்டுமொத்தமாக குழு சேர்ந்து ஒரு அழகான புகைப்படம் எடுத்துடலாம். ஆஹ் இந்த மேடையில இன்னொரு முக்கியமான நபரை அழைக்கணும்னு ஆசைப்படுறோம், திரு we are Vimalraj அவர்கள்.
அண்ணன் தீட்டு.
அதே மாதிரி மற்றொரு கெஸ்ட் இணைஞ்சிருக்கிறாரு, மரியாதைக்குரிய திரு பிஜேபி கார்த்திக் கோபிநாத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இப்போ குழு மேடையில இருக்கீங்க நீங்க எல்லாருமே. ஆஹ், இந்த மொமெண்ட் வந்து எங்களுக்கு திருப்பி திருப்பி கிடைக்குமான்னு தெரியல. அதனால எல்லாருமே இணைஞ்சு ஒரு குரூப் பிக்சர் மட்டும் ஆஹ், கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். இங்க போட்டோகிராஃபர்ஸ் ரெடியாக இருக்காங்க. சோ எல்லாருமே எழுந்து நின்று புகைப்படங்கள் எடுத்துடலாம்.
பாபா அண்ணன் வேணும்பா. எடுப்பா எடுப்பா அண்ணனுக்கு.
இது போட்டோகிராஃபர்ஸ்க்கான தருணம். நீங்க போட்டோகிராஃப்ஸ் எடுக்கலாம். பொறுமையாக, நிதானமாக, அழகாக எங்களுக்காக கேப்சர் பண்ணணும்.
போட்டோ நின்று.
சார், கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க சார்.
ஃபர்ஸ்ட் போட்டோஸ் எடுத்துடலாம், அதுக்கப்புறம் வீடியோ கண்டிப்பாக.
கார்த்தி, கார்த்தி, இன்னும் எனக்கு ஃப்ரண்ட்ல ஒர்க் பண்ணு.
இது வீடியோஸ்க்கான தருணம். ஆஹ், நீங்க எடுக்க ஆரம்பிக்கலாம்.
அவர் மாச்சுறாரு.
Thank you so much, thank you. ஒட்டுமொத்த குழுவுமே மேடையில இருக்காங்க. ஒரு கரகோஷத்தோடயே இந்த இவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பெரிய பெரிய பாராட்டு அண்ட் வாழ்த்துக்கள் என்டையர் குழுவுக்கு. ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. முதல்ல ஆஹ், பேசுவதற்காக இதே வரிசையில கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். நமக்காக அழகான வரிகளை செதுக்கி இருக்கிறாரு பாடல்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கவிஞர் ஏகாதசி அவர்களை அன்போடு அழைக்கிறோம் ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக. Please sir.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ் நிறைய ஆடியோ லான்ச்சஸ் போகிறோம். ஆனால் இந்த ஆடியோ லான்ச் மாதிரி ரொம்ப நெருக்கமான ஆடியோ லான்ச் நான் அட்டன் பண்ணல. ஏன்னா அந்த மேடையில் இருக்கிற எல்லாருமே அஹ், சொந்தக்காரங்க மாதிரி எல்லாருமே. பெரிய அண்ணன் அஹ், சீமான் அண்ணன் தொட்டு என் நண்பன் சுகுமார், நண்பர் அஹ், சுகா, அப்படி நிறையா. அது ஆர்ட் டைரக்டர், இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் வந்து வீரசமர், அப்படி ரொம்ப நெருக்கமான ஆட்கள் நிறையா இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த படத்தில் மொத்தம் அஞ்சு பாட்டு, அஞ்சு பாட்டையும் நான் எழுதியிருக்கேன். அஞ்சுமே அஞ்சு ஜானரில் இருக்கும். இந்த படத்தை வந்து ரொம்ப நேர்மையோட இந்த டீம் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் என்னன்னா, பொதுவாக பாடலாசிரியர்களுக்கு டியூன் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. நான் லிரிக் எழுதி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன். பாட்டு எங்கேயாவது ரெக்கார்ட் ஆகும் இப்போல்லாம். அந்த மாதிரி ஒரு கொரோனாவுக்கு பிறகு வேற மாதிரி போயிடுச்சு. ஆனால் இவங்க அந்த படம் நல்லா வரணுங்கிற அக்கறையில் நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி ஒரு ஒரு அஞ்சு ஆறு தடவையாவது அவங்க ஆஃபீஸ் போயிருப்பேன். உட்காந்து ஒரு பாட்டுக்கான சுச்சுவேஷனை டைரக்டர் சொல்கிறாரு, கேமராமேன் சொல்கிறாரு, மியூசிக் டைரக்டர் சொல்கிறாரு. ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டாங்க. அது முழுக்க முழுக்க என்னன்னா, அந்த பா படம் நல்லா வந்துடணும், அதுக்கு பாட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மெனக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு ரொம்ப வெள்ளந்தியான மனசுக்கார இயக்குனர். அவரு அப்படி நேசத்தோடு அந்த சுச்சுவேஷன் சொல்லும்போது இது ஒரு படத்தில் வேலை பார்த்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் சொல்லணும், அவர் இந்த குருவி சேர்த்தது மாதிரி சேர்க்கிறாரு. அந்த மெட்டுக்குள்ள வார்த்தைகளை கொண்டாடுறதுக்கு சிரிச்சுக்கிட்டே தான் அடிக்கிறது. நம்ம எழுதி கொடுத்துருவோம், நல்லா இருக்கு சார்னு சொல்லிடுவோம். அப்படி மூணு நாள் கழிச்சு திரும்ப கால் பண்ணி, சார் இந்த வார்த்தையை மாத்திரலாமா பாரு, அப்புறம் அந்த வார்த்தையை மாத்திர வார்த்தையெல்லாம் நல்லா இருக்கும். அதனால அது அப்படிதான் குருவி சேர்க்கிற மாதிரியே அந்த வார்த்தைகளை சேர்த்து சேர்த்து, அது ஒன்றும் இல்லை, இசை சொற்களை அடுக்கிறது தான். நம்ம ஒரு மெட்டுக்கு ஒரு வருஷம் எழுதுறோம், பாடலாசிரியருக்கு ஒரு லெவல் வரைக்கும் தெரியும். அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் அடுத்த இடத்துக்கு கொண்டு போவார். அந்த சவுண்டுக்கு எப்படி இருக்கணும்னு ஒரு பாடலாசிரியனை விட இன்னும் சவுண்டுக்கு இன்னும் பொருத்தமான வார்த்தைகளை ஒரு இசையமைப்பாளர் செலக்ட் பண்ண முடியும். அந்த வகையில் அவர் தீபன் சக்கரவர்த்தி ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார். எல்லா பாட்டுமே நாங்கள் நிறைய நிறைய ரீவர்ஷன் எழுதி எழுதி நம்ம ஒர்க் பண்ணோம். எங்களை நம்பித்தான் வந்து படக்குழுவே வந்து அவங்க ஷூட் போய்கிட்டு இருப்பாங்க, ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் இங்கே சென்னையில் பாட்டை எழுதி அதை பதிவுக்கான வேலையை பார்த்துட்டு இருந்தோம். எங்களை நம்புனாங்க. எங்களுக்கு கிடைச்ச சுதந்திரம் இந்த படத்தில் அஞ்சு பாடலுமே ரொம்ப நல்ல பாடலாக வந்திருக்கு. அதே மாதிரி விமல், இந்த படத்தோட நாயகன் விமல் சொல்லணும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நான் ஒரு படம் இயக்குனேன். அந்த படம் அந்தப்போ நாங்கள் ஷூட்டிங்கில் அவுட்டோரில் இருக்கும்போது அவரோட களவாணி நாங்கள் படம் பார்த்தோம். படம் பார்த்துட்டு எல்லாருக்குமே அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியான ஒரு நம்ம வீட்டு பையன் மாதிரியான ஒரு நாயகன். தொடர்ந்து அவரை நம்ம வாட்ச் பண்ணிக்கிறோம். அவருக்கு ஏற்கனவே நான் ஒரு ஒரு படம் எழுதியிருக்கேன், அஞ்சலன்னு ஒரு படத்தில். அதுக்கு பிறகு இந்த படத்தில் அவரோட இணையதில் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே வந்திருந்த அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கமும்.
வந்துட்டாரு வந்துட்டாரு தமிழ்நாட்டின் சீமான் துரை, பிரபாகரன் பிள்ளைகளாய் களத்தில் இறங்கி போராட.
ஓ ஓ ஓ ஓ, ஓட்டு பெட்டிய பார்த்து உன் விரலை கொஞ்சம் மாத்து. விவசாயி சின்னத்தில பொத்தானையும் அழுத்து. செந்தமிழர் வர.